கிறிஸ்தவ போதகர்களின் மாநாட்டில் கலந்து கொண்ட சிறுபான்மை நலத்துறை அமைச்சர் சென்னை ராயபுரம் சூர்யா நாராயணமூர்த்தி சாலையில் உள்ள அறிவகம் திருமண மண்டபத்தில் ஜிசிசிஐ சினோட் போதகர்கள் நடத்தும் மாநாடு நடைபெற்றது. தலைமை பேராயர் ஐசக் மற்றும் விருந்தினராக சிறுபான்மை நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர்கள் நலத்துறை அமைச்சர் செஞ்சி கே எஸ் மஸ்தான் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். தேவையான அனைத்து உதவிகளையும் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் செய்து கொடுப்பார். கிறிஸ்தவர்களுக்கு சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாப்பாக தமிழக முதல்வர் இருப்பார் என்று தெரிவித்தார். பாஜகவை தமிழகத்தில் இருந்து வெளியேற்ற வேண்டும், அனைத்து மக்களும் திமுகவுக்கு ஆதரவளிக்க வேண்டும் என்று கேளுங்கள், கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும். முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆட்சியில் உங்களுக்கு எல்லாம் கிடைக்கும் என்று கேட்டுக்கொண்டார். இதைத் தொடர்ந்து கிறிஸ்தவர்களின் புத்தகத்தை வெளியிட்டார். மேலும் ஏழை கிறிஸ்தவ பெண்களுக்கு தையல் மிஷின் உள்ளிட்ட நல திட்டங்களை வழங்கினார். இந்நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளர்களாக பேராயர்கள் டேவிட் குட்டி, செட்ரிக் பெனோ ஜான்சன் மற்றும் கிறிஸ்தவ பெருமக்கள் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சி முடிந்து பத்திரிகையாளர்களை சந்தித்த அமைச்சர் செஞ்சி மஸ்தான் இடம் பத்திரிகையாளர்கள் கேட்ட கேள்விக்கு தமிழகம் வந்த பாரத பிரதமர் அதிமுக ஆட்சி கடந்த காலங்களில் சிறப்பாக இருந்ததாக குறிப்பிட்டார். இதை பற்றி கேட்டதற்கு பாஜகவுக்கு அதிமுகவுக்கும் உறவு எப்படி உள்ளது என்று இதன் மூலம் தமிழக மக்கள் அறிவார்கள். மேலும் அன்றைய தினம் மத்திய அரசு கொண்டு வந்த சிஏஏ என்பிஆருக்கு திமுக அரசு பாடுபட்டது குறிப்பிடத்தக்கது என்று தெரிவித்தார்.
நரேந்திர மோடிக்கு கொள்கை ரீதியாக நாங்கள் எங்களுடைய உரிமைகளை கேட்கின்ற ஒரு அரசாங்கமாக தமிழ்நாடு இருக்கிறது. இது மாநில சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி என்பதில் எங்களுடைய கொள்கை உறுதிப்பாடு. அதிமுகன்றது பிஜேபிக்கு அடிமையாக இருக்கிற கொள்கை, அது அடிமைத்தனத்திலே இருப்பது. அதனால்தான் அவர்கள் எப்போதும் நமக்கு கிடைத்த அடிமைகள் மிக நல்ல அடிமைகள் என்று படத்திலே வசனம் சொல்லுவதை போல மோடி பேசிக்கொண்டே இருக்கிறார். அதுதான் உண்மை. எப்பவுமே வந்து மலை குலைந்தாலும் நிலை குலையாமல் இருப்பது திராவிட மாடலுடைய கொள்கை. ஆனால் சிறுபான்மை மக்களுக்கு மோடி அரசாங்கத்தின் மூலமாக ஏற்பட்ட இன்னல்களுக்கு உறுதுணையாக இருந்து வாக்களித்து அந்த தீர்மானம் நிறைவேறுவதற்கு உடந்தையாக இருந்தவர்கள்தான் அவர்கள் என்பதை நாடறியும். எனவே எந்த காலகட்டத்திலும் சிறுபான்மை மக்கள் மோடியும் மோடியினுடைய அடிமையான அதிமுகவையும் எப்பொழுதும் மறக்கவும் மாட்டார்கள், ஏற்றுக்கொள்ளவும் மாட்டார்கள்.